ஹலோ எவ்ரிஒன், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள், தொல்லைகள், வன்முறைகள் ஆகியவற்றை பற்றி கடந்த வீடியோக்களில் பேசியிருக்கோம். இந்த வீடியோலையும் அதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள் அவர்களுக்கு தெரியாத, முன்பின் அறிமுகம் இல்லாத, இல்லை ரொம்ப ரேரா சந்திக்கின்ற, அதாவது திருவிழாக்கள்ல, விசேஷங்கள்ல, பொது இடங்கள்ல சந்திக்கின்ற நபர்களால ஏற்படும் போது நம்ம சொன்ன டெக்னிக்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல அவங்க குட் டச் பேட் டச் பற்றி அவேர்னஸோடு இருப்பாங்க. அப்படி அதை வரையறையை மீறி யாராவது செயல்படும் போது ரெண்டாவது டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் நோ கோ டெல் டெக்னிக். முதல்ல சத்தமா நோ சொல்லுவாங்க, அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடுவாங்க, பெரியவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நான் கேட்டு முடித்த கேள்வி என்ன? நன்கு அறிமுகமான குடும்ப நண்பர்கள், நன்கு பரிச்சயமான நம்பிக்கைக்குரியவங்களால பாலியல் அத்துமீறல்களுக்கு உள்ளாகும் போது குழந்தைகள் அதை எப்படி எதிர்கொள்ள முடியும், அதற்கு நம்ம குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான பயிற்சி கொடுக்கலாம் அப்படின்றத தான் இப்ப பார்க்க போறோம். இதற்கு முந்தின வீடியோல நான் ஒரு கதை சொன்னேன் இல்லையா? அந்த கதையில வர மலைப்பாம்பு மாதிரி நம்ம பிள்ளைங்க கூடவே இருக்கக்கூடிய, நம்ம பிள்ளைங்களோட நம்பிக்கையை அதிகம் சம்பாரிச்ச அந்த நபர்கள் நம்ம பிள்ளைங்கள்ட்ட பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடும் போது நம்ம பிள்ளைங்களோட உணர்வு முதல்ல எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா குழந்தைகள் குழப்பமடைவாங்க. நம்ம குட் டச் பேட் டச் ஆகிய விஷயங்களை சொல்லி கொடுத்திருப்போம். அந்த மாதிரி இடங்கள்ல அவர்களுடைய கைகள் தெரியாம படும்போது அவங்க ரொம்ப எதேச்சலா ஐயோ பாப்பா சாரி பாப்பா அப்படின்னு சொல்லலாம். அந்த சாரி கூட கர்டசிக்கு சொல்லாம ஒரு சிரிப்பு சிரிக்கலாம். நம்ம பிள்ளைங்க பதிலுக்கு திரும்ப சிரிச்சாங்கன்னா அது அவங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சமீட்சையாக அந்த நரிகள் எடுத்துக்கிறாங்க. பேட் டச் பாயிண்ட்ஸ்ல எவ்வளவு நெருக்கமானவர்கள், அது உடன் பிறந்த அண்ணனா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, தாத்தாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, பேட் டச் பாயிண்ட்ஸ்ல யாரா இருந்தாலும் சரி, தெரிஞ்சு பட்டிருக்கலாம், தெரியாம கைப்பட்டிருக்கலாம், எதேச்சலா பட்டிருக்கலாம், எப்படி பட்டிருந்தாலும் சரி, இமீடியட்டா நம்ம குழந்தைங்க மூஞ்சிய காட்டணும், மூஞ்சிய சுண்டி சுரிச்சு காமிச்சிடணும். எனக்கு இது பிடிக்கல அப்படின்றத தன்னுடைய முக குறிப்புல ஷார்ப்பா காட்டுற அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்து வைக்கணும். அகெயின் எல்லா குழந்தைங்களுமே இவ்வளவு ஷார்ப்பா அதை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய எதிர்ப்பை, தன்னுடைய பிடிக்காத தன்மையை முகத்துல காட்டுவாங்கன்றத சொல்ல முடியாது. ஏன்னா நல்லா பழகுனவங்க சங்கடப்பட்டுருவாங்க அப்படின்றதுக்காக தெரியாம தான் பட்டிருக்கோம் அப்படின்னு அவங்களே ஒரு அனுமானத்துக்கு வந்து கண்டுக்காம விடுவாங்க. ஓ பரவாயில்ல அங்கிள், it's okay அப்படின்ற வார்த்தைகளை சொல்லுவாங்க.
என்னதான் அவங்க வாயில பரவாயில்ல அப்படின்னு சொன்னாலும், என்னடா இவங்க கை நம்ம மேல இந்த இடத்துல பட்டுருச்சே அப்படின்ற ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். இப்படி குழப்பத்தோடையே அவங்க டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நபர்கள் அடிக்கடி தினசரி பார்க்கக்கூடிய நபர்களா இருக்கிற பட்சத்துல அடிக்கடி தினசரி வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு தருணங்கள்ல இந்த மாதிரியான சூழ்நிலைகளை அரங்கேற்றுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். குழந்தைங்க வெளியில பெருசா ரியாக்ட் பண்ணிக்கல அப்படின்னாலும் மனசுக்குள்ள பெரிய அளவுல போராடிட்டு இருப்பாங்க. இது என்ன, இது என்ன இப்படி ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு குழப்ப மனநிலையில இருக்கும் போதே அவங்க இரண்டாவது மனநிலைக்கு அந்த நபர்களால தள்ளப்படுவாங்க. அதுதான் அதிர்ச்சி. இந்த மலைப்பாம்பு மனிதர்களோட அத்துமீறல் கொஞ்சம் வரம்பை தாண்டும். அந்த வரம்பை தாண்டும் போது நம்ம பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்கா நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கிறதுனால இல்ல இன்ட்யூஷன்னால அவங்களுடைய மறுப்பை தெரிவிப்பாங்க, கோவப்படுவாங்க, கத்துவாங்க, அழுவாங்க. இந்த மாதிரி செய்யும் போது நம்ம கதையில பார்த்த மலைப்பாம்பு ஒரு பரிதாப வேஷம் போட்டுச்சு இல்லையா, அந்த மாதிரியான பரிதாப வேஷங்கள் டயலாக்ஸ் எல்லாம் அவங்க பேசுவாங்க. இதோ இந்த மடியில வச்சுதான் உனக்கு மொட்டை போட்டது, இதோ இந்த தோல்ல தான் உன்னை நான் தூக்கி வளர்த்தேன், இதோ என் பாப்பாவையும் உன்னையும் வேற வேற என்னைக்காவது பார்த்திருக்கேனா, அவளை பாக்குற மாதிரிதான் நான் உன்னைய பாக்குறேன், நீ எனக்கு மக மாதிரி, நீ எனக்கு பேத்தி மாதிரி, நீ எனக்கு மருமக மாதிரி, இப்படி வாயில என்னென்ன வருமோ எல்லாம் சொல்லுவாங்க. இவங்க எவ்வளவு தூரம் இந்த மாதிரி வசனம் பேசுவாங்க அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க ஒரு தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு ஸ்ட்ராங்கா தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சதையே தவறுன்னு அவங்களே நினைச்சுக்கிற அளவுக்கு, அவங்கள குற்ற உணர்ச்சியில தன்னைத்தானே தள்ளிக்கிற அளவுக்கு, ஐயோ ஒரு குற்றமில்லாத ஒருத்தவங்கள நம்ம தப்பா நினைச்சிட்டோமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு, இன்னும் பரிதாபகரமா நம்ம பிள்ளைங்களே அவங்கள்ட்ட திரும்ப போய் ஐயோ நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன் சாரி அப்படின்னு நம்ம பிள்ளைங்க போய் சாரி கேட்கிற அளவுக்கு அவங்க டைலாக் பேசுவாங்க பாருங்க. உலக அனுபவங்கள் நிறைய பெற்ற தாய்மார்களும் தந்தைமார்களுமே சில மனிதர்கள்ட்ட ஏமாறும் போது இப்பதான் தக்கி தக்கி உலகத்தை கத்துக்க ஆரம்பிக்கிற அந்த குழந்தை எந்த மனிதரை நம்ப முடியும்? அதனால இந்த மலைப்பாம்பு மனிதர்கள்ட்ட இருந்து நம்ம குழந்தைங்க தப்பிக்கணும் அப்படின்னா எதா இருந்தாலும் அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்லு, நாங்க உன்னை முழுசா நம்புறோம், உன்னுடைய பாதுகாப்பும் உன்னுடைய கருத்தும் தான் எங்களுக்கு மிகவும் முக்கியம், எந்த மனிதர்களும் உன்னை தாண்டி முக்கியம் கிடையாது அப்படின்றத வாயால அல்ல செயலால பிள்ளைகளை புரிந்து கொள்ள வைக்கணும்.
யாரை எங்க நிப்பாட்டணுமோ அங்க நம்ம நிப்பாட்டணும். நம்ம குழந்தைகள்கிட்ட நம்மளை தாண்டி வேற யாரும் அதிக நேரம் செலவழிக்காதபடிக்கு அவங்கள அறிஞ்சும் அறியாமல் கண்காணிக்கணும். நம்ம குழந்தைங்க பாதுகாப்பாக வாழ்றாங்க அப்படின்றதுலதான் நம்ம உழைப்பினுடைய அர்த்தமே அடங்கியிருக்குன்னு நான் நம்புறேன். நீங்களும் அப்படிதான் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். பாதுகாப்பான ஆசிர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை நம்ம குழந்தைகள் பெற்றுக்கொள்ள உங்களை வாழ்த்துகிறேன்.